ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். நாளை கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி மற்றும் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 2/12/2024 திங்கட்கிழமை மற்றும் 3/12/2024 செவ்வாய்க்கிழமையிலே நாம் செய்ய வேண்டிய பல நூறு ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்ட ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு பூஜையை இப்பொழுது அவசர கதியிலே விட்டுவிட்டார்கள். அதை செய்தால் உடனடியாக திருமணம் நடக்க வேண்டியவர்கள், பிள்ளை பேறு பாக்கியம் ஏற்பட வேண்டியவர்கள் மற்றும் சகல காரியங்களிலும் நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும் அற்புதமான சந்தோஷி மாதா விரதம். இதனுடைய சரித்திரத்தை பார்ப்போம். தயவு செய்து இந்த பதிவை விட்டு விடாதீர்கள். இதுவரை நான் அந்த மாதிரி சொன்னதே இல்லை. இதை விட்டு விடாதீர்கள், மறுபடியும் கிடைக்காது. இப்படி கவனமாக நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கணேச உலகத்திலே, கணபதி உலகத்திலே சித்தி புக்தி சமேதராக காட்சி அளித்து கொண்டு வருகின்றார் ஸ்ரீ கணபதி. அவரை சுற்றி கணபதி அருள் பெற்ற சித்தர்கள் கோடி கோடியாக இன்னும் கூடியிருக்கின்றார்கள். ஸ்ரீ தும்பிக்கை பெருமுனிவர், ஸ்ரீ தடி அலங்கார கணமுனிவர், ஸ்ரீ கஜரட்சக சித்தர் போன்ற பெரிய சித்தர்கள் எல்லா சித்தர்களும் எம்பெருமானாகிய ஸ்ரீ கணபதியை, மகா கணபதியை வணங்கி துதித்து போற்றினார்கள். இப்படி மகிழ்ச்சியான நேரத்திலே ஸ்ரீ நாரத மகரிஷி, நாரத மாமுனிவர் அந்த சபைக்குள் புகுந்தார். நாரதர் புகுந்தார், நல்ல விதமாக நடக்கும். என்ன, அனைவரும் எழுந்து நாரதரை பணிவன்புடன் வணங்கி வாங்கோ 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 நாரத மகரிஷியே வாங்கோ வாங்கோ என்று பல முறை ஸ்ரீ கணபதியை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார். கணபதியும் நாரதரே தங்கள் வரவு மிக மிக நல்வரவாக ஆகட்டும் என்று அன்புடன் வரவேற்றார். நாரதரும், பெருமானே, தங்களுடைய குழந்தைகளை காணவில்லையே, எங்கே அப்படி என்று கேட்டார். அவர்கள் இங்குதானே தாங்கள் அருகில் விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொன்னார். யாரு? கணபதி. பிள்ளையார் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நாரதர் ஆச்சரியமாக, என்ன அடியேன் அவர்களை பார்க்கவில்லையே, எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்ட வண்ணம் அப்படியே சுத்துமுத்தும் பார்த்து கொண்டே இருந்தார். குறும்பு புன்னகையுடன் பிள்ளையாரப்பன் கணபதி தன்னுடைய குழந்தைகள் இருக்கும் இடத்தை அப்படியே லைட்டாக சொட்டு காட்டினார். அப்பொழுதுதான் நாரதர் கணபதியின் குழந்தைகளை தரிசனம் செய்தார். அப்ப ஒரு குழந்தைகளை, பிள்ளையாருடைய குழந்தைகளை தரிசனம் செய்வதற்கு எத்தனை அளவு புண்ணியம், சக்தி, தபோ வலிமை இருக்க வேண்டும் பாருங்கள். நாம் எல்லாத்தையும் பார்த்து விட்டோம், பார்த்து விட்டோம், நடக்கப் போகிறது என்று விஞ்ஞான கணக்கிலே போட்டால் மாற்றி விடுவார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ கணபதியின் குழந்தைகளை தேவரிஷி நாரதராலேயே காண முடியவில்லையே. ஏன்? கணபதியின் குழந்தைகள் எவ்வளவு அற்புதமான தெய்வீக சக்தி படைத்தவர்கள் என்று நாம் நினைக்கணும். இதிலிருந்து என்ன புரிகிறது? தெய்வ கடாட்சம் பெற்றிருந்தாலும் அதில் பல பல பற்பல பல கோடி உயர்நிலைகள் உண்டு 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 என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் சக்தி படைத்தவன், சக்தி உபாசனை எனக்கு எல்லாம் தெரியும், எந்த தாத்தாவாலையும் முடியாது. நாரத மகரிஷிட்ட இருக்கிற சக்திகள் யார்கிட்டும் இல்லை. அகஸ்திய மகரிஷி இருக்கிற சக்திகள் யாரிடம் இல்லை. மனிதன் மனிதன்தான். அவன் சொல்வதெல்லாம் ஏதோ ஒரு சில நிமிடங்களில் நடக்குமே தவிர நிரந்தரமாக இருக்காது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஒன்றுமே இன்னும் கீழ்நிலையில் தான் இருக்கிறோம் என்று நாம் நினைக்க தொடங்க வேண்டும். ஸ்ரீ கணபதியும் நாரதரை பார்த்து, நாரதரே, என்ன இன்று உமது திருவிளையாடல் எனது குழந்தைகளிடம் மர்மமாகிட்டா? அப்படி ஒன்றும் அறியாதவர் போல் கேட்டார். நாரதர் கணபதியை பலமுறை வீழ்ந்து வீழ்ந்து வணங்கி, பிரபோ பிரபோ, தாங்கள் அறியாத ஒன்றும் கிடையாது. கணபதியும் சரி சரி, வந்த வேலையை சிறப்புடன் செய்தார்கள், நடத்துங்கள் நடத்துங்கள் அப்படின்றார். கணபதியின் குழந்தைகள் நாரதரை பார்த்தவுடன், சுவாமி, எங்களுக்கு நல்ல கதை ஒன்று சொல்லுங்கள் என்று கேட்டனர். அதற்கு ஒப்புக்கொண்டு குழந்தைகளை அழைத்து சென்றார் நாரத மகரிஷி. கணபதியின் குழந்தைகளின் பெயர் இந்த உலகுக்கு தெரிய வேண்டுமே. ஆகவே நாரதர் குழந்தைகளை பார்த்து, உங்கள் பெயர் என்ன, உங்கள் பெயர் என்ன குழந்தைகளே என்று கேட்டார். அதற்கு குழந்தைகளில் மூத்தவன் பெயர் லாபன், மூத்தவன் பெயர் லாபன் என்றும், இளையவன் பெயர் லட்சன், பெயர் லட்சன் என்றும் கூறினார்கள். இப்பொழுதுதான் நாரதர் தன் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், நீங்களும் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். பூலோகத்தில் யமுனை என்ற நதி ஓடுகிறது. அந்த நதியாக ஓடுகின்றவள் யமுனையாவாள். அவள் தன்னுடைய அண்ணனாகிய யம தர்மராஜாவை, யமுனை நதியின் அண்ணன் யாரு தெரிந்து கொள்ளுங்க, யம தர்மராஜா. அந்த யம தர்மராஜாவை அழைத்து கார்த்திகை மாதம் சுக்லபட்ச துதியை அன்று விருந்து, அற்புதமான அறுசுவை விருந்து, தெய்வ விருந்து கொடுத்து ரக்ஷாபந்தன நூலை கையில் கட்டினாள்.
நம்ம சொல்றோமே காப்பு கயிறு, ரக்ஷா பந்தன் என்று வடநாட்டில் சொல்வார்கள். இப்படி கையில் கட்டி விழுந்து வணங்கினால் அண்ணனை. அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ தர்மராஜன், யம தர்மராஜன், இந்த நாளிலே யாராக இருந்தாலும் சகோதரிகள் தங்கள் அண்ணனையும் தம்பியையும் வீட்டுக்கு நாளையும் நாளை மறுதினமும் அழைத்து விருந்து அளித்து காப்பு நூலை கட்டி விடுங்கள். கையில் கட்டினால் அவர்களை யமனாகிய நான் அவசரப்பட்டு துன்புறுத்த மாட்டேன் என்ற வார்த்தையை அன்று சொல்லியது இன்றும் நடக்கிறது. ஆகையினால் நீங்களும் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கு ரக்ஷாபந்தனம் காப்பு நூலை கட்ட தங்கை இல்லையே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று சூச்சகமாக தன் காரியத்தை குழந்தைகள் மனதில் பாதித்து விட்டார் நாரதர். பிறகு தன் வேலை முடிந்த திருப்தியிலே கணபதி பிள்ளையாரிடம் விடை பெற்று கொண்டு ஸ்ரீ கணபதி உலகத்திற்கு தன்னுடைய உலகத்திற்கு திரும்பினார் நாரதர். கணபதியினுடைய உலகத்திலிருந்து தன்னுடைய லோகத்துக்கு நாரத மகர்ஷி சென்றார். கணபதியின் பிள்ளைகள் நமக்கு ஒரு நல்ல தங்கை வேண்டுமே வேண்டுமே என்று அப்பாவிடம் கேட்போம் என்று தந்தையாரை பார்க்க சென்றார்கள். ஸ்ரீ கணபதியை பார்த்து, அப்பா அப்பா, எங்களுக்கு ஒரு தங்கை வேண்டுமே என்று எப்படியாவது உருவாக்குங்க என்று மன்றாடி கெஞ்சினார்கள். அதற்கு கணபதி, நாரதர் தன் வேலையை நம்மிடமே காட்டிவிட்டாரே என்று யோசனை செய்ய ஆரம்பித்தார் கணபதி. குழந்தைகளோ தங்கைக்காக தீவிரமாய் அடம் பிடித்தார்கள். அப்பொழுது ஸ்ரீ கணபதி, சரி சரி, உங்களுக்கு ஒரு தங்கை வேண்டும், அதற்கு ஒரு வழி உபாயம் சொல்றேன். நீங்கள் இருவரும் பூலோகம் சென்று ஐயர்மலை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற ரத்னகிரி என்று சொல்வது போல ஐயர்மலை என்று ஒன்று, தேனிமலை, ஐயர்மலை என்று ஒன்று. இந்த ஐயர்மலையை முறையாக நீங்கள் பக்தியோடு ஸ்ரத்தையோடு வலம் வந்து ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர், அந்த சுவாமிக்கு பேர், அந்த ஐயர்மலை சுவாமிக்கு பேர் ரத்னகிரீஸ்வரர். அவரை நன்றாக வேண்டி தவம் இருந்தால் ஈசன் வழி காட்டுவார் என்றார். ஸ்ரீ கணபதி லோகத்திலிருந்து லாபனும் லட்சனும் இரு குழந்தைகளும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பரிவாரத்தோடு இந்த பூலோகத்திற்கு வந்து ஐயர்மலையை நிதானமாக முறையாக பக்தியுடன் வலம் வந்தார்கள். அப்படி வலம் வந்து நியாய சுதர்லிங்க தரிசனம் அப்படின்னு ஒரு தரிசனம் இருக்கு. அந்த தரிசனத்தை அவர்கள் பெற்றார்கள். அவர்களுக்கு கிட்டியது. அப்போது மலை உச்சியில் ஒரு பெரும் ஒளி, பேரொளி, ஆதி முதல்வனாகிய கணபதியே உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று ஒரு அசரீரி வாக்கு ஒலித்தது. லாபனும் லட்சனும் மிக மிக மகிழ்ச்சி அடைந்து ஐயர்மலை ஈசனை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார்கள். ஐயர்மலையை சுற்றி பல தடாகங்கள், அதாவது குளங்கள், நீரூற்றுக்கள், சுனைகள் அமைந்து அதை மாதிரி உற்பத்தி பண்ணி செய்து அமைத்து பல தான தர்மங்கள் செய்து ஐயர்மலை ஈசனுக்கு நன்றி செலுத்தி விட்டு கணபதி லோகம் சென்றார்கள் ரெண்டு குழந்தைகளும். அக்குழந்தைகளின் ஒரு தேஜஸிலிருந்து, அவங்களுடைய ஒரு தேஜஸ், அழகு கிடையாது, ஒரு ஒளி, அந்த தேஜஸ், அந்த ரேஸிலிருந்து மகா கணபதி ஒரு ஜோதியை உருவாக்கி விட்டார். தன்னுள் ஐக்கியப்படுத்தி, அந்த ஜோதியை தன்னுள்ளே ஐக்கியப்படுத்தி தன் உடம்பிலிருந்து நியாய சுதர் ஜோதியை, நியாய சுதர் ஜோதி அதை வெளிக்கொண்டு வந்து புத்தி என்ற தன் மனைவியை, புத்தி, கணபதியினுடைய மனைவி பெயர் என்ன? புத்தி. புத்தி என்ற தன் மனைவியை ஒளி வடிவிலே சேர்த்து சந்தோஷி என்ற பெண், சந்தோஷி என்ற பெண் தெய்வத்தை கொண்டு வந்தார். அதுதான் நாளைய நாள் ஒரு யுகத்திலே நடந்தது, மீண்டும் வந்து விட்டது. லாபனும் லட்சனும் அவள் கையால் ரக்ஷாபந்தனம் என்னும் காப்பு கயிறை கட்டிக்கொண்டு மிக மிக மகிழ்ச்சி சந்தோஷத்தோடு மட்டுமில்லாமல் மக்கள் அனைவரும் சந்தோஷி மாதாவை வணங்கி நலம் பெற வழி செய்தார்கள். அந்த நாள் பல கோடி வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் நாளையும் நாளைய மறுதினமும் நமக்கு கிடைக்கின்றது. அவரவர்கள் அண்ணனுக்கு ரட்சாபந்தனம், தங்கைக்கு ரட்சாபந்தனம் நாளைக்கு கட்டி கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட துன்பங்கள் நிறைந்து சோதனையில் இருந்திருக்கின்ற குடும்பங்கள், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அண்ணன் பையன், அக்கா தங்கச்சி பையன்கள் மாறி மாறி ரட்சாபந்தனம் கட்டி கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விளக்கங்கள் யாராலும் கொடுக்க முடியாது. நம்ம வாத்தியார் தான் சொல்லி கொண்டிருக்கார். ஆகவே அனைவருக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும், சந்தோஷம் அடைய ஐயர் மலையை விடாமல் கிரிவலம் வருதல் வேண்டும். ஆக மகா கணபதியே அருள் தருவார், அருள் புரிகின்றார். நியாய சுதர் லிங்க தரிசன பலன்கள் என்ன? ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் இருப்பது சிறப்பு என்று சித்தர்களுடைய வாக்கு. பெண் குழந்தைகள் இன்றி வருந்தும் பெற்றோர்களுக்கு ஐயர்மலை கிரிவலம் நியாய சுதர்லிங்க தரிசனமும் செய்ய அவர்கள் குறை நீங்க வழி பிறக்கும். 2, சகோதர சகோதரிகள் இடையே உள்ள மனக்கசப்புகள் உடனடியாக நீங்கி மறைந்து குடும்பத்தில் பெரும் ஒற்றுமை ஒன்று நிலவிவிடும். சந்தோஷி சந்தோஷி சந்தோஷ் சந்தோஷி என்ற நாமம் பெயர்க்குடையவர்கள் இந்த நாட்களிலே இஷ் என்று முடியும் ஆரம்பிக்கின்ற பெயர் வருகின்ற அத்தனை பேரும் கிரிவலம் வந்து வணங்க வேண்டும். சிறப்பானது, அதனுடைய பலனை சொல்லி மாளாது. மேலும் அந்த நாமம் உடையவர்களுக்கு நீங்கள் அன்னதானமும் ஆடைதானமும் செய்தால் பலன்கள் சொல்லி மாளாத அளவுக்கு கொட்டும். உங்களுக்கு திருக்கணித முறைப்படி நடப்பு குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி, அதாவது 2/12/2024 திங்கட்கிழமை பகல் 12:45 மணி முதல் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 3/12/2024 செவ்வாய்க்கிழமை பகல் 1:50 வரை கார்த்திகை மாத சுக்லபட்ச துதியை திதி அமைகின்றது. இந்த நாளில் ஐயர் மலையை முறையாக கிரிவலம் செய்து அரிய கிடைக்காத பெரும் பலன்களை நீங்கள் மந்திரியாகவோ ராஜாகவோ பெரிய கோடீஸ்வரனாகவோ எஜமானாக ஆகவோ நினைத்து கொண்டிருந்தால் அந்த காரியம் வெற்றி பெறும். இப்படி நீங்கள் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன் சொல்லி மாறாது. குரு நம்பிக்கை வேண்டும் ஐயா. எல்லா நம்பிக்கை இருந்தால்தானே ஐயா நல்ல விதமாக பண்ண முடியும். பலன்கள் கொட்டு கொட்டு என்று கொட்டுகின்ற அரிய சந்தர்ப்பங்கள் சிங்காரித்து கொண்டு வராது. அப்படி கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்வதுதான் நமக்கு புத்திசாலித்தனம் என்று சொல்வார்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அந்த பலனும் உங்களை வந்து சேரும். அழைத்தும் செல்லலாம், அனுப்பியும் வைப்பதற்கான உதவிகளை போக்குவரத்துக்கு செய்யலாம். இதற்கெல்லாம் காரணமாக அமைந்து கொண்டிருந்த நமது வாத்தியார் அற்புத ஆன்மீக இதான ஸ்ரீ அகஸ்திய விஜயமான புனிதமான உலகத்திலே பூலோகத்திலே ஒரு புனித இதழ் யாரு என்று தன் கையாலே எழுதப்பட்டு சொல்லப்பட்டு அதை நடத்தி கொண்டு வருகின்றவர் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் என்பதை உணர்ந்து கொண்டு அவர்தான் ஆதிமூல அகஸ்தியர். இவர் என்ன அகஸ்தியருங்கிறீங்க, பேருங்கிறீங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர். நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தைகள் அப்பாவை அப்பாங்கிறது, அவங்களுடைய அப்பா அந்த பையனை பையங்கிறாங்க. எப்படி உறவுகள் ஒன்றுக்குள் ஒன்று எப்படி மாறுகிறது, அக்கா தங்கச்சி மாமா மச்சான். அது போல அகஸ்தியருக்கு பல கோடி திவ்ய நாமங்கள். கங்கையினுடைய மணல்களை கூட எண்ணி விடலாம், ஆனால் அகஸ்தியருடைய அவதார திருநாமத்தை எண்ணவே முடியாது. ஆகையினால நாளைக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நாளை செய்கின்ற சந்தோஷி மாதா பூஜைக்கு எளிமையான வழி ஐயர் மலை கிரிவலம். இது திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் வழியிலே உள்ளது ரத்னகிரீஸ்வரர். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் கணபதி என்கின்ற பெயரை கொண்டவர்களும் பிள்ளையாருடைய பெயரை பெற்றவர்களும் இப்படி தர்மராஜரே நாளைக்கு உங்களுக்கு வருவார். வீட்டிலே அடிக்கடி உடல்நிலை சரியில்லை, படுத்த படுக்கை, ஆஸ்பத்திரி, என்ன மருந்து சாப்பிட்டாலும் நிற்கவில்லை, ஒரு சிறு நெல்லை போட்டு முடுங்கினால் நிற்கின்ற விக்கல் கூட நிற்கவில்லை என்று சொல்வார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு காரியம் ஜெயமாகும். இப்படி நம்பிக்கையுடன் கேட்டு செய்து அதை செய்பவர்களுக்கு பலனோ மலையளவு கொட்டும், சொல்ல முடியாது. அப்படி ஒரு அற்புதமான நல்ல நாள். நாம் உடனே என்ன சொல்வோம், எனக்கு டைம் இல்லை, லீவு இல்லை, விடுமுறை இல்லை என்று. இதுதான் விதி. ஆகினால நம்பிக்கையுடன் செய்தால் எதிர்வரும் காலங்கள் மிக மிக சோதனைக்குள்ளாக இருக்கலாம். ஏனென்றால் கிரக நிலைகள், பருவநிலைகள், உலகத்தில் ஏற்பட்டுள்ள கலியுக மாற்றங்களில் மாட்டிக்கொண்டு அவதிப்படுபவர்கள், பிள்ளையை குழந்தையை விற்ற தாய், பிள்ளையை விற்ற தாய், தாயை கொன்ற பிள்ளை, இப்படி நிறைய என்னென்னமோ அதர்மம் நடக்கின்றது. இப்படி மன சங்கடத்துடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கின்ற ஏழை எளியவர்கள் அல்லாமல் பணக்காரர் கோடீஸ்வரர் இல்லாமல் மந்திரி முதல் ஆளுகின்றவர்கள் அத்தனை பேரும் நியாயம் வழங்கும் நீதிபதிகள் முடிந்தால் வழக்கறிஞர்கள் எல்லாம் நாளை கிரிவலம் வந்தால் தனது தொழிலிலே நீதி, நேர்மை, வெற்றி, பெயர், புகழ் எந்த காலத்திலும் கிடைக்கப்பெற்று பொக்கிஷமாக தனது வாழ்க்கையை ஒரு சரிதமாக ஒரு புத்தகமாக எழுதக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இயல், இசை, நாடகம் மற்றும் பல கலைகளிலே சிறந்து விளங்க வேண்டும் என்று தொழில் புரிபவர்கள் உலகத்திற்கே உதவியாக இருக்கின்ற அற்புதமான நாட்டு வைத்தியர், அலோபதி, ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி மருத்துவர்கள் எல்லாம் வணங்க வேண்டும் என்பது எல்லோருடைய சித்தர்களுடைய மகான்களுடைய பெரிய கருணை வள்ளலாக அத்தனை மகான்களும் நாளைக்கு ஐயர்மலை நாளையிலிருந்து நாளை மறுதினம் வரை அங்கே கூட்டம் கூட்டமாக பல ரூபங்களிலே, பல உருவங்களிலே, பல வடிவங்களிலே வந்து கிரிவலம் செய்ய இருக்கின்றார்கள். நீங்களும் சென்று கூட்டத்தோடு கோவிந்தா என்று சொல்லும்போது உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற அற்புதமான பரிசு நீங்களே சொல்வீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.